பத்து கோடி கொடுத்து ஏலத்தில் சிஎஸ்கே அணி இவரை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்படி என்ன செய்திருக்கிறார் இந்த நூர் அகமது? சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல். சிஎஸ்கே அணியின் மாஸ்டர் பிளான், அதாவது ஐபிஎல் மெகா ஏலம் நேற்றைய தினம் தொடங்கியது. நேற்றும் இன்றும் என இந்த இரண்டு நாட்கள் இந்த மெகா ஏலம் நடைபெற இருக்கிறது. இந்த மெகா ஏலத்தில் பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் அரங்கேறியது. குறிப்பாக நம்ம ரிஷப் பண்ட் வந்துட்டு லக்னோ அணியால் இருபத்தி ஏழு கோடிக்கு வாங்கப்பட்டார். இந்த இருபத்தி ஏழு கோடி விலை என்பது ஒட்டுமொத்த ஐபிஎல் வரலாற்றிலேயே ஒரு நபருக்காக அதிகபட்சம் கொடுத்த தொகையாகும். அதே போல பஞ்சாப் அணி ஸ்ரேயஸ் ஐயரை இருபத்தி ஆறே முக்கால் கோடிக்கு வாங்கியது. இந்த சம்பவமும் பலருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. மேலும் ரிஷப் பண்ட் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர் இவர்களை ஓவர் பிரைஸ் என சொல்லப்படும் மதிப்பை தாண்டிய அதிக விலை கொடுத்து வாங்கியிருக்கின்றனர் என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளது. இப்படி செய்வதால் இந்த வீரர்களின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது நிறையவே பாதிக்கப்படும். இத்தனை கோடிகள் கொடுத்து நம்மை இந்த அணி ஏலத்தில் எடுத்திருக்கிறது, ஆகையால் இன்னும் கவனமாக விளையாட வேண்டும், கவனமாக விளையாட வேண்டும் என எண்ணியே பிரஷரை அதிகரித்து கொண்டு அதிகமாக சொதப்புவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல அடுத்ததாக நம்ம சிஎஸ்கே அணியை எடுத்துக்கொண்டால் நேற்றைய ஏலத்தில் நம்ம சிஎஸ்கே அணி அஸ்வினை வாங்கியிருந்தது என்பது மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக அமைந்தது. அதே போல சம்பந்தமே இல்லாமல் திடீரென ஆப்கானிஸ்தான் வீரரான நூர் அகமது என்பவரை பத்து கோடி கொடுத்து சிஎஸ்கே அணி ஏலத்தில் எடுத்தது. இந்த விஷயம்தான் சிஎஸ்கே ரசிகர்கள் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஆனால் சிஎஸ்கே அணி இப்படி செய்ததற்கு சில முக்கியமான அழுத்தமான காரணங்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது இந்தியாவில் நடைபெறும் ஐபிஎல் போட்டிகள் போல ஆஸ்திரேலியாவில் பிக் பாஷ் லீக் என்ற டி டுவெண்டி தொடர் நடைபெறும். இந்த தொடரில் தனது பதினைந்தாவது வயதிலேயே களமிறங்கி சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியவர்தான் இந்த நூர் அகமது. இதனால் இவருக்கு அனுபவம் என்பது அதிகமாக இருக்கும். மேலும் இவர் ஸ்பின் பவுலிங் வீசக்கூடியவர். இவருடைய பந்துவீச்சு என்பது அப்படியே ஆப்கானிஸ்தான் அணியின் நட்சத்திர பவுலரான ராஷித் கானின் பந்துவீச்சை போலவே இருக்கும். சுருக்கமாக சொல்லப்போனால் ராஷித் கானின் சிஷ்யன் போலவே இவர் பந்து வீசுவார். அதுவும் அண்மை காலமாக இவர் விளையாடிய சில போட்டிகளில் ராஷித் கானையே மிஞ்சும் அளவுக்கு மிரட்டலாக பந்து வீசி அதிக விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஆப்கானிஸ்தானின் ஏ அணிகள் விளையாடிய உள்ளூர் லோக்கல் போட்டி ஒன்றில் டி டுவெண்டி மேட்சில் களமிறங்கிய இவர் வெறும் மூன்று ஓவர்கள் வீசி மொத்தமாக பத்து விக்கெட்டுகளையும் இவர் மட்டுமே வீழ்த்தி உலக சாதனையே படைத்திருக்கிறார். அந்தளவுக்கு இவரின் பந்துவீச்சு சமீப காலமாக விஸ்வரூபமாக வெளிப்பட்டு வருகிறது. மேலும் இப்படிப்பட்ட இவர் நம்ம தல தோனியின் வழிநடத்தலை பின்பற்றினால் இவரின் திறமை என்பது இன்னும் பல மடங்கு கூர்மையாகும். அதிலும் இந்திய பிச்சுகளில் ஃபாஸ்ட் பவுலிங்கை விட ஸ்பின் பவுலிங்கிற்குத்தான் அதிக விக்கெட்டுகள் விழும். ஆக இப்படிப்பட்ட காரணங்களுக்காகவே சிஎஸ்கே அணி இவரை பத்து கோடி கொடுத்து எடுத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த நூர் அகமதுவை பத்து கோடி கொடுத்து சிஎஸ்கே அணி வாங்கியது என்பது சரியான முடிவுதானா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.